சோதரன், பாவம் செய்கிற விசுவாசிகளை குறித்து, ஆமென், அல்லேலூயா, எந்த வயதினரா வேணாலும் இருக்கலாம், பாவம் செய்ய முடியும். ஆமென், அல்லேலூயா. எழுபது வயசுல கூட பாவம் செய்யற ப- பைத்தியக்காரங்க இருக்காங்க, இல்லைங்கிறீங்களா? Praise the Lord. அல்லேலூயா. நீங்க பேப்பர் எல்லாம் படிக்கிறது இல்லையா? நியூஸ் எல்லாம் கேட்கறது இல்லையா? பாவம் எந்த வயசுலயும் செய்யறவன் என்ன செய்வான்? இருப்பான். போக்சோன்னு ஒரு சட்டம் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? குழந்தைகளை சீரழிக்கிற பெரியவர்கள். சோத்திரம், குழந்தைகளை சீரழிக்கிற சோத்திரம். சில பிள்ளைங்க சொல்றாங்க, எங்க வாத்தியார் சோத்திரம் பொம்பளை பிள்ளைகள் மேல கை போடுறாருங்கிறான். சோத்திரம், அவன் யாரு? வாத்தியார். யார் மேல கை போடுறானா? பொம்பளை பிள்ளைங்க மேல கை போடுறானா? இன்னைக்கு சமுதாயம் ரொம்ப மோசமா இருக்கு, தெரிஞ்சுக்கிடணும் நீங்க. ஆமென், அல்லேலூயா. பூரா பூரா பேர் யோக்கியம் கிடையாது. கொள்ள அயோக்கிய பையன் யோக்கியங்கிற இடத்துல ஒளிஞ்சு கிடப்பான். அதெல்லாம் நம்பிட்டு என்ன செஞ்சுட்டு இருக்க கூடாது, இருந்துகிட்டு இருக்க கூடாது. கவனம். சோத்திரம், அல்லேலூயா. கூட வேலை பார்க்கறதுலயும் அயோக்கியம் இருப்பான். சோத்திரம், அவன் நல்லவன் யாரு அயோக்கியம் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க தெரியாது. நாம யோக்கியமா நடந்துக்கிறத பார்த்துக்கிடணும். ஆமென். அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையா? எவன் நல்லவன் எவன் கெட்டவங்கிற ஆராய்ச்சியை நம்ம செய்யறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளை காத்துக்கிட அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம புத்தியா நடந்தா, நாம ஞானமா நடந்தா, நாம ஒழுங்கா நடந்தா, நாம சரியா நம்ம, ஆமென், அல்லேலூயா. போத்திபாருங்கிற கிழவி, கவனிங்க, போத்திபாருங்கிற கிழவி, சாரி, போத்திபார் பொண்டாட்டி ஒரு கிழவி, மன்னிக்கணும். ம், சோத்திரம், நல்ல வேலைக்கு எடுத்து கொடுத்தீங்க. அவ பேர் தான் போத்திபாருன்னு நான் பேசிட்டேன், தப்பு தப்பு தப்பு. போத்திபார் வீட்டுல ஒரு போத்திபார் பொண்டாட்டி ஒரு கிழவி. இந்த கிழவி அவன் வீட்டுல இருக்கக்கூடிய வாலிப பையன் என்ன செஞ்சாலாம்? வாடான்னு இழுத்தாலாம். சோத்திரம், அவ யாரு? சோத்திரம், நீங்க எப்போதுமே இந்த கிழவன் தானே வாலிப பிள்ளைகள் இழுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. யோசேப்புக்கு அப்படியே உல்டாவா நடந்திருக்கு பாருங்க. ஆமே, யோசேப்புக்கு அப்படியே உல்டாவா நடந்திருக்குது. ஒரு கிழவி என்ன செஞ்சிருக்கிறா? சோத்திரம். ம், நான் சொல்லல, அங்க அவன் பார்த்தான், வஸ்திரத்தை விட்டுட்டு என்ன செஞ்சிட்டான்? ஓடிட்டான். தப்பு நடக்க போகுதுன்னா அந்த இடத்த விட்டு விலகி போக தெரியணும்ல, அந்த இடத்த விட்டு கடக்க தெரியணும்ல. சும்மா அங்கனக்குள்ளேயே அப்படியே பல்ல காட்டிட்டே கிடந்தா என்ன அர்த்தம்? சரி, ஒரு சரியில்லாத ஆளு, ஒரு ஒரு மோசமான ஆளு அதிகாரியா உட்கார்ந்திருக்கான், அல்லது ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கான், நமக்கு என்ன அங்க சோழி? போனோமா போன வேலையை முடிச்சுட்டு விறுவிறுன்னு வந்தமான்னு இருக்கணும்.
Praise the Lord. இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஆமா சாமி. தோத்திரம். நான் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லித்தரேன், கேட்டுக்கணும். நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாத. நானும் நாசியில சுவாசம் உள்ள மனுஷன்தான். நீ யாரையும் நம்பக்கூடாது, என்னையும் நம்பக்கூடாது. நான் இப்படியே பேசினதுனால நான் யோக்கியன்னு உன்னை யார் நம்ப சொன்னா? நீ நம்பக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவனையும் நம்பாதே, யாரையும் நம்பாதே. ஆமென், அல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு விளங்குது? புரிஞ்சுதா புரியலையா உங்களுக்கு? ஆ, பாஸ்டர் இவ்வளவு நல்லா சொல்றாரு, இவர் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்க மாட்டார். எனக்கு இருக்கு இல்லைங்கிறத நீ பார்த்தையா? அப்படின்னா எதுக்காக இதை சொல்லி தருகிறேன்னா, நீங்கள் பார்வைக்கு யோக்கியனாய் காணப்படுகிறவர்களை நம்பி தொலையாதுன்னு சொல்றேன். இந்த கான்செப்டுக்காக தான் நான் என்னையவே உதாரணமா சொன்னேன். Praise the Lord. என்னால் எந்த பெண்களும் பாதிக்கப்பட்டதில்லை, நான் எந்த பெண்களிடத்திலும். Praise the Lord. அதற்கு நீங்களே சாட்சி. Praise the Lord. அல்லேலூயா. ஆனால் கவனிக்கணும், ஆனால் இந்த நிலையில் இருக்கிற ஒருவன் கூட என்ன செய்ய முடியும்? நீ எவனையும் நம்ப. அதனாலதான் பாதிரிமார்கள் தவறு செஞ்சுட்டான், பாஸ்டர்மார் தவறு செஞ்சுட்டான், அப்படி இப்படின்னு கேவலமா டிவியில போட்டு பேசுறான்னு. எதுக்காக பேசுறான்? நீ நம்பின இடத்தில் இருக்கிறவன் நம்பிக்கையற்றவனாய் இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? ஆமென். பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிறவனை நம்பாத, அவன் மாயக்காரன். இயேசு கிறிஸ்து சொல்றார். பார்வைக்கு விசுவாசியை போல தோற்றமளிக்கிறவனை நம்பாத. பார்வைக்கு வஸ்திரத்தை, ஆமா, இயேசு கிறிஸ்து இந்த பரிசேயங்களை கிழிக்கும் போது சொல்றார், அவன் மனுஷர் காணுகிறதற்காக அவன் நீண்ட ஜெபத்தை பண்றான், மனுஷர் காண்றதுக்காக ஒயிட் அண்ட் ஒயிட் எல்லாம் உடுத்துறான். ஆமென். மனுஷர் காண்றதுக்காக என்ன என்னென்ன மாய தோற்றம் பண்ண முடியுமோ அத்தனை கிரிமினல்தனத்தையும் பண்றான். ஆனா அவன் விதவையோட வீட்டை பட்சித்த பயடா. நான் சொல்லல, எங்க அப்பா இயேசு ராஜா சொல்லி இருக்கிறார், இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். சொன்னது சரிதானே? விதவை வீட்டை பட்சிக்கிறான், ஆனா பார்வைக்கு அவன் நடக்கிறது எப்படி நடந்துகிட்டு இருக்கிறான்? உங்களுக்கு அந்த அர்த்தம் புரியுமா? கொஞ்சம் உங்களுக்கு சிந்திக்க முடியுதா? எவ்வளவு பொறுக்கி பயெல்லாம் மத தலைவரா இருந்திருக்கான்னு தெரியுங்க இயேசு கிறிஸ்துவின் காலத்துல. ஆமென், அல்லேலூயா. இது கடைசி காலம். மனுஷனை நம்ப கூடாது, மனுஷனை நம்பி ஏமாந்து போக கூடாது. நான் நம்பினேன், உன்னை யாரு நம்ப சொன்னா? பாவத்துக்கு விலகி ஓட கத்துக்கோ. யாரிடத்துல பேசினாலும் சகோதரா பேசு, அண்ணேன்னு பேசு. வயதில் மூப்பர்களை, மூத்தவர்களா இருக்கிறவர்களை அப்பான்னு பேசு. பிள்ளைகளுக்கு ஒரு புது கலாச்சாரம் வருது, அங்கிள் ஆன்டி.
Praise the Lord. மிக பொல்லாதத்தனம் அது. ஆமென், அல்லேலூயா. பிள்ளைகள் ஒருத்தரை பார்க்கும்போது, நாம் ஒருத்தர்ட்ட பேசும்போது, ஒருத்தர்ட்ட பழகும் போது, அதே தான் பெரியவர்களுக்கு சொல்லித் தருகிறேன். உன் பிள்ளையை போல பார், உன் பிள்ளையை போய் உன், உன், உன் மகனை போல, உன் மகளை போல பார். ஆமென், அல்லேலூயா. இது இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தது. யார் எனக்கு தாயும் சகோதரனும், என் வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள் இவர்களே எனக்கு தாயும் சகோதரனும். எவ்வளவு பரிசுத்த உறவுகளை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று படி. ஒருத்தர் சகோதரியாய் பார். உன் மனைவி தவிர பிற பெண் உனக்கு தாயாகவும் சகோதரியாகவும் தெரியணும். உன் கணவனை தவிர பிற சகோதரன், பிற பிற ஆண் உனக்கு தாயா த-, தகப்பனாகவும் சகோதரனாகவும் தெரியணும். நீ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தையில இருக்கிற. ஆமென், அல்லேலூயா. நான், நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? உன் கணவனை தவிர பிற ஆண் உனக்கு எப்படி தெரியணும்? சகோதரிமார்கள் சொல்லுங்க, உனக்கு எப்படி தெரியணும் சொல்லுங்க? தகப்பனாய் தெரியணும், சகோதரனா தெரியணும். இங்கிட்டு இருக்கிற ஆண்கள் சொல்லுங்க, உங்க மனைவியை தவிர பிற பெண்கள் உங்களுக்கு எப்படி தெரியணும்? தாயாக தெரியணும், சகோதரியாக தெரியணும். இதுதான் கிறிஸ்து நமக்கு கத்துக் கொடுத்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த எண்ணம் வரணும். என் மதினி தான், ஆனா எனக்கு தாய். Praise the Lord. அல்லேலூயா. உறவு முறையில கேலி முறைகள் அப்படியெல்லாம் வரலாம். அதற்காக மாம்சத்தில எதை எடுத்துக்கொள்ள கூடாது. மனைவியாய் தவிர மற்ற எல்லாரும் தாயாகவும் சகோதரியாகவும் இருக்கிறார்கள். ஆமென், அல்லேலூயா. சகோதரனாக தகப்பனாக இருக்கிறார்கள். உறவு உறவு என்பது முறை சொல்லிக் கொள்ளுகிறதற்காக இருக்கலாம், ஆனால் தடுமாறுகிறதற்கும் தவறுகிறதற்குமானது அல்ல. இல்ல, ஆமா தானே? சில ஆட்கள் உலகத்தார நான் பார்க்கிறேன், கேலி முறைங்கிறதுனால எக்குத்தப்பான இரட்டை அர்த்தங்கள்ல கேலி பேசுகிறவர்களை பார்க்கிறேன், தொலைச்சிருவேன். விசுவாசி எவனாவது ரெட்ட அர்த்தத்துல பேசுறவன் தெரிஞ்சேன்னா கல்லையில தலையில கல்லை தூக்கி போட்டுருவேன் நான். ரெட்டை அர்த்தத்துல பேசுறது, டபுள் மீனிங்ல பேசுறது, அதெல்லாம் உன் பொண்டாட்டிட்ட வச்சுக்கோ, அதெல்லாம் உன் புருஷன்கிட்ட வச்சுக்கோ. தோத்திரம். விசுவாசி விசுவாசி கிட்ட பேசும்போது கனமா கண்ணியமா கவனமா பேசணும், ஒழுக்கமா பேசணும். என்ன நக்கல் உனக்கு? ம், அது நாங்க வேலை பார்க்கிற இடத்துலயும் தான் சொல்றேன். Praise the Lord. நீ ஆபீஸ்ல வேலை பார்த்தாலும் சரி, அடுப்பாங்கரையில வேலை பார்த்தாலும் சரி, அங்க போய் வயக்காட்டுல வேலை பார்த்தாலும் சரி, ரெட்ட அர்த்தத்துல பேசினா வாய் இழுத்து வச்சு நாக்கு நறுக்கிடுவேன். இந்த சேட்டை விசுவாசிட்டு இருக்க கூடாது. ஆமென். அதென்ன ரெட்ட அர்த்தத்துல பேசுறது? பொம்பளை ஆட்களும் ஆம்பளை ஆட்களும் எதுக்கு நீ அழைக்கப்பட்டிருக்கிற? பரிசுத்தத்துக்கு தானே அழைக்கப்பட்டிருக்கிற. டபுள் மீனிங்ல பேசுவியோ?
அதை வேற இடத்துல வச்சுக்கிடணும். சபை பரிசுத்தத்தினுடைய அடையாளம். சபை பரிசுத்தருடைய தலையில் கீழ் இயங்கக்கூடியது. இது சர்ச்சு, விளாண்டாத, தொலைச்சிருவார் ஆண்டவர். ஆமென். இரட்டை அர்த்தங்கள் உள்ள பேச்சுக்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது. ஆமா, சில கேலி முரண்டு சில கெட்ட வார்த்தை பேசப்படாது. வாயை அடக்கணும். உருவ கேலி செய்யக்கூடாது. தோத்திர நிறக்கேலி செய்யக்கூடாது. தோத்திர சில ஆட்கள் நிறத்தை வச்சு கேலி பேசுறத பாக்குற உலகத்தான் கிறுக்கேன், அவன் அப்படித்தான் பேசுவான். நீ யாரு ரட்சிக்கப்பட்டவன் இல்லையா? நீ யார் ரட்சிக்கப்பட்டவன் இல்லையா? நீ உருவ கேலி செய்யலாமா? உருவம் பருத்து சிலர் இருப்பார்கள், சிலர் ஒல்லிய நோஞ்சானா இருப்பார்கள். உன் வீட்டுல செய்யி, எவன் கேட்பான்? எவனும் கேட்க மாட்டான். Praise the Lord. Hallelujah, hallelujah. இன்னைக்கு இதெல்லாம் எவனும் பேசி சொல்லித் தர மாட்டான். பரிசுத்த வாழ்க்கைக்கு நான் சொல்லித்தரேன், கவனிச்சு கத்துட்டு போங்க. ஆமென். ஒரு மாதிரி இரட்டை அர்த்தத்துல பேசுகிறவர்கள் உங்களை பேசல, இன்னொருத்தனை பேசுறவன் உன்னை பேச மாட்டான்னு தெரியாதா என்ன? அவங்கள தான் பேசுவாங்க, என்னையெல்லாம் பேச மாட்டாங்க. அதனால நான் சகஜமா பழகிக்குவேன். அறிவு வேண்டாம் உனக்கு, விலகு. இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ என்ன செய்யணும்? விலகணும். நீ விலக வேண்டியவனை விட்டு விலகுனாத்தான், விலக வேண்டியவளை விட்டு விலகுனாத்தான். உன் கூட இருக்கிறவ ரெண்டு மீனிங்ல பேசுவான்னு வச்சுக்கவே, உன்கிட்ட அவகிட்ட பழகாதங்கிறேன். உன் கூட இருக்கிறவன் டபுள் மீனிங்ல பேசுவான்னு வச்சுக்கவே, அவன் கூட பழகாத. ஏன் பழகக்கூடாது? ஏன் பழகக்கூடாது? அவன் நம்ம ஆத்மாவுக்கு கேடானவன். நம்ம இல்லாதப்ப நம்மளை பத்தி இன்னொருத்தன் பேசுவான், நம்ம இல்லாதப்ப நம்மளை பத்தி இன்னொருத்திட்டு பேசுவான். அப்படிதானேம்மா? பழகாத. அவங்க கூட பழகிறதை விட உன் ஆத்மாவை தப்ப வைத்துக்கொள். நீ தேவனோடு சஞ்சரிக்கணும், நீ தேவனோட வாழணும், நீ தேவனோட நடக்கணும், நீ தேவனோடு என்ன சொல்றது என்ன சொல்லுகிற தேவனோடு உறவு வைத்துக் கொள்ளணும். உன் உறவு தேவனோடு. நீ மறுரூபமாக்கப்பட வேண்டியவன். அல்லேலூயா, அல்லேலூயா. நகைச்சுவைக்காக சில காரியங்கள் பேசலாம், தவறு கிடையாது. ஆனால் களியாட்டு தவறு. தவறா தவறு இல்லையா? சொல்லுங்களேன். களியாட்டு தவறா தவறு இல்லையா? இன்னைக்கு சபை எப்படி போய் கொண்டிருக்கிறது? மேடையில இன்னைக்கு ஸ்டாண்ட் அப் காமெடி பாஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறாயா? நம்பாதே, நம்பாதே. அவன் மனுஷன், அவன் சுவாசம் உள்ளவன், நம்பாதே. ஆமென், அல்லேலூயா. இந்த கால வேளையில பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை நீங்க கேட்கணும். இன்னைக்கு நிறைய பேர் இதை சொல்லித் தருகிறது இல்லை.
ஆமென், அல்லேலூயா. நீங்க தொலைக்காட்சிகளை பார்க்கிறீர்கள், அறுபது வயது கிழவனும் பதினெட்டு வயசு பிள்ளையும் கல்யாணம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு. அதுக்கு பழைய தமிழ்ல ஒரு பேர் இருக்குது, பெருந்திணை. அதுக்கு பேர் என்னது? பெருந்திணைன்னு சொல்லுவாங்க. கை கிளை பெருந்திணையில பெருந்திணை. அது முறைகேடான ஒரு உறவு. சுதந்திரம். அதை பார்த்த உடனே இப்ப சமுதாயத்துல இதெல்லாம் சகஜம் அப்படின்னு. அப்படி அல்ல. ஆமென். அறுபது வயசு எங்க இருக்குது? பதினெட்டு வயசு எங்க இருக்குது? எத்தனை வருஷம் அவனுக்கு? எதை போல? பேத்திய போல. பதினெட்டு வயசு பிள்ளையை அறுபது வயசு கிழவனுக்கு தன் கையை நீட்டி தொடுகிறதற்கு அவனுடைய சிந்தை கேடு கெட்டதா இருக்கிறது என்றால் அந்த சிந்தையை செருப்ப கழுத்தி அடிக்க வேணாமா? Praise the Lord. இதெல்லாம் இன்னைக்கு சபை கடிந்து பேசணுங்க. Praise the Lord. யோசேப்பு யோசேப்புக்கு வயசு என்ன? போத்திபாருக்கு வயசு என்ன? அவனுடைய மனைவிக்கு வயசு என்ன? தாறுமாறுகளின் எண்ணங்கள் ஜனங்களுக்குள்ளே பெருகுகிறது. தாறுமாறுகள், அதுக்கு பேர் என்னது? தாறுமாறுகள். இந்த தாறுமாறுகள்லாம் இருக்கக்கூடாது. சபைகள் என்ன செய்யக்கூடாது சொல்லுங்களேன்? சபைகள்ல தாறுமாறுகள் இருக்கக்கூடாது. ஏனோக்கு ஒரு நல்ல விசுவாசி சோதரன், அவன் தேவனோடு என்ன செய்து கொண்டிருந்தான்? சஞ்சரித்து கொண்டிருந்தான். அவனுக்கு அவனுக்கு தேவனோட பேசணும், தேவனோட நடக்கணும், தேவனோட வாழணுங்கிற எண்ணம். ஆமென். நீங்களும் நானும் கவனிக்கணும். இது கடைசி காலமா இருக்குதுயா, இது கடைசி காலம் சோதரர். இந்த காலத்துல அப்படிதான் சமூக ஊடகங்கள் சொல்லிக் கொடுக்கும். இந்த காலத்துல சமூக ஊடகம் அப்படி கேவலமானது சொல்லிக் கொடுக்கும். ஏன் நான் ஒரு ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிட கூடாதா? ஏன் நாங்க பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிட கூடாதா? நாங்கள் மூன்றாம் பாலினத்தவரை கல்யாணம் பண்ணிக்கிட கூடாதா? பைபிள்ல தேர்டு ஜெண்டர்னு ஒண்ணு கிடையாது தெரியுமா உங்களுக்கு?